Hi friends, welcome to my little world. உங்களை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேனே, என்னோடய செடிகளெல்லாம் இப்படி சாப்பிட்டு போட்டிங்களே அப்படின்னு ஆகிப்போச்சுங்க. இன்றைக்கி காலையில் எப்பவும் போல் முயல்குட்டிக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக கதவை திறக்கிறேன். எல்லாம் வந்து கேஜை விட்டு வெளியே வந்து செடியை வந்து எல்லாத்தையும் வந்து நாஸ்தி பண்ணி போட்டுருச்சுங்க. மண் கலவையெல்லாம் வந்து தோண்டி கிட்டத்தட்ட என்கிட்ட மொத்தம் 7 முயல் உண்டு. குட்டி 5, மதரும் ஃபாதரும் வந்து 1, மொத்தம் 7 முயல் உண்டு. எல்லாம் வெளியே வந்து மாடி தோட்டத்தில் எல்லா செடியும் கடிச்சு பிச்சு போட்டுருச்சு. ரொம்ப சேதாரம் ஆனது வந்து முலாம்பழமும் தர்பூசணியும் தான். அப்படி ஃபுல்லாக பச்சை பசேன்னு படர்ந்து இருந்தது. அதில் வந்து இப்போ இவ்வளோ தான் இருக்குது. முக்கால்வாசி சாப்பிட்டு போட்டுச்சு. தர்பூசணி ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம். முலாம்பழத்தில் உள்ள எல்லா இலைகளையும் வந்து சாப்பிட்டு போட்டுருச்சு. சாப்பிட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இது வந்து அப்பா முயல். நான் இங்கே நவுண்டோன்னே இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது பாருங்கள் இந்த குட்டி. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப விதை போட்டு கொண்டு வந்துடலாம். நல்ல வேலைக்கு பூனை பிடிச்சிட்டு போகல. இங்கே வந்து பூனை கொஞ்சம் ஜாஸ்தி வரும். பூனை பிடிச்சிட்டு போகாமல் இருந்ததே எனக்கு போதுமா, பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு. இது வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குன்னு. ஃபுல்லாக படர்ந்துருந்தது. முலாம்பழம் தான் ரொம்ப பச்சை பசேன்னு இருந்தது. தர்பூசணி கொஞ்சம் கொஞ்சம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. முலாம்பழம் ஃபுல்லாக பூ பூத்துருந்தது. பக்கத்தில் கீரைலாம் இருந்தது. கீரை அப்புறம் இது கேப்சிகம் செடியெலாம் அடுத்தடுத்து வச்சுருந்தேன். எல்லாமே வந்து நல்லா ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருந்தது. அதில் வந்து இந்த முலாம்பழத்தை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சு வச்சுச்சு. ஆக்சுவலாக காலையில் கதவு திறந்த உடனே நான் பார்த்துட்டேன். சரி ஓகே ஒரு வீடியோ எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு போய் ஃபோனை எடுத்துகிட்டு வரதுக்காக உள்ளே போகிறேன். பின்னாடியே 5 ஓடி வந்துருச்சு வீட்டுக்குள்ளே. அப்புறம் நான் வந்ததை பார்த்தோன்னே எனக்கு முன்னாடி குடுக்குடுன்னு உள்ள முன்னாடி ஓடி போச்சு. போன வாரம் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முலாம்பழமும் தர்பூசணி விதையிலேருந்து எப்படி கொண்டு வரதுன்னு. அந்த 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 லிங்க் வந்து ஐ பட்டன்லேயும் உங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். போன வாரம் போட்டேன். இந்த வாரம் வந்து முயல் அவ்வளோத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருச்சு. பரவாயில்ல, மறுபடியும் கொண்டு வந்துடலாம். விதை வச்சுருக்கேன். தர்பூசணி விதை 2-3 இருக்குது. அதை வீடியோவில் கடைசியில் இருக்கும், போட்டிருக்கேன். முலாம்பழத்தில் வந்து ஒரு 2-3 செடி வந்து ஓகே பரவாயில்ல வந்துடும், அதனால் வந்துடும் அப்படின்னு வச்சுருக்கேன், பார்க்கலாம். செடிக்கு திரும்ப விதை போட்டு கொண்டு வந்துடலாம். என்னமோ தெரில, தர்பூசணி இதோட 3வது தடவை நான் விதை போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த தடவை இந்த சீசனில் 3 தடவை எனக்கு தர்பூசணி வந்து வரவே இல்லை. இது வந்து 3வது தடவை. இப்போ அடுத்தது 4வது தடவை இந்த இப்போ நான் வந்து திரும்பி விதை போட்டிருக்கேன். எப்படியாவது தர்பூசணி கொண்டு வந்துடலாம், ஒரு பழமாவது பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்க்கலாம்.
இது வந்து டர்ட்டில் வைனு ஃபுல்லாக இருந்தது. ஒரு செடி அது இருந்த இடமே தெரியல, அப்படி காலி பண்ணி வச்சுருக்கு. இது சக்குலண்ட் வெரைட்டி. இதோட ஃபுல் எக்ஸாக்ட் நேம் எனக்கு என்னன்னு தெரியல. மண்ணோட கமுத்தி தட்டி போட்டு அது செடியே இல்லாமல் போயிடுச்சு. நல்லா அழகாக வந்திருந்தது. இப்போ திரும்பி மாற்றி வைக்கணும்.
முலாம்பழத்தில் இந்த ஒரு கொடி மட்டும் அந்த டியூப் லைட்டில் சுற்றி இருந்ததுனால அது விட்டுருச்சு. அது ஒரு கொடி மட்டும் இப்போதைக்கு இருக்குது. இதில் நிறைய பூவும் இருக்குது. அதனால் இது வந்துடும் தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். இனி இதில் எதாவது பிஞ்சு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். இது கீரை. கீரை வந்து நான் ஏற்கனவே கொஞ்சம் எடுத்துட்டேன், அதனால் கொஞ்சம் கவலை இல்லை எனக்கு, பரவாயில்ல. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தேன், பரவாயில்ல. மொத்தமாக போயிருந்தால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். தர்பூசணி தான் வேரோட பிடுங்கி போட்டுருச்சு. நல்லா படர்ந்துருந்தது, அது எல்லாமே சுத்தமாக காலி. அப்புறம் கொஞ்சம் தக்காளி பூ பிஞ்சு எல்லாம் போச்சு. அப்புறம் இந்த பச்சை மிளகா செடியை கொஞ்சம் கடிச்சு போட்டு வச்சுருந்தது. இது வந்து தர்பூசணி பாருங்கள், அந்த தொட்டியில் அந்த பேக்கில் ஒன்றுமே இல்லை, அது இருந்த இடமே இல்லாமல் ஃபுல்லாக காலி பண்ணி வச்சுருக்கு. இது வந்து கிரேப்ஸு, விதையிலேருந்து வந்த கிரேப்ஸு, நம்ம சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து வந்தது. நல்லா அழகாக பெரிய கொடியாக தான் இருந்தது. அது கிரேப்ஸா அப்படிங்கிற மாதிரி இருக்கு இப்போ. இதை செடி அவரை, அதில் இருந்த பூவு மொட்டு அதெல்லாம் காலி. இது வந்து புதுசாக வச்ச அவரை செடி. அப்புறம் இந்த வாண்டரிங் ஜூ, அப்புறம் மணி பிளான்ட்டெல்லாம் கீழே கொஞ்சம் படர்ந்துருந்தது, அதையும் கொஞ்சம் சாப்பிட்ருக்கு. பரவாயில்ல, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. எப்படியும் வந்துடும், திரும்ப நம்ம எப்படியாவது கொண்டு வந்துடலாம். இது வந்து பச்சை மிளகாய் செடி. இந்த செடியை வந்து நீங்கள் புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு அந்த அப்படி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் இந்த செடியை பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா செழிப்பாக வந்திருக்கு. அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வச்சுருக்கு. இப்போ பிடிச்ச எல்லாத்தையும் உள்ளே போட்டாச்சு. அம்மா மயில் வயிற்றுல குட்டி இருக்குது, வயிறு பெருசாக இருக்குது, தெரியுது, அது படுத்துருக்குல, அதுதான் அம்மா ராபிட்டு. இதெல்லாம் வந்து போன தடவை போட்ட குட்டி, மொத்தம் 5 குட்டி. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கேப்லேயும் ஒன்று ஓடிடுச்சு பாருங்கள், ஓடுது பாருங்கள்,
அம்மா ஓடுது ஓடிடுச்சு.
கதவை கொஞ்சம் திறந்தோம் அப்படின்னா அந்த சைடு வழியாக ஓடி வந்துடுது. அந்த காலையில் நான் அந்த கொண்டி போடாமல் விட்டுருந்துருப்பேன் போல், அது கொஞ்சம் லைட்டாக தட்டினோடனே திறந்துருச்சு. உடனே எல்லாம் வெளியே ஓடி வந்துட்டு.
ரேபிட் குட்டி யாருக்காவது வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணி பாருங்கள். நியூசிலாந்து ரெட் ஐ ரேபிட் இது. 2 months ஆகுது கரெக்டாக. எல்லா ஃபுட்டும் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
குடும்பமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கொஞ்சம் அழுக்காக இருக்குல்ல அதுதான் அம்மா, அப்புறம் இது பெருசாக இருக்குல்ல அது அப்பா, மற்றதெல்லாம் குட்டி. இதுக்கு முதல்ல ஒரே ஒரு குட்டி போட்டுச்சு. அந்த ஒரு குட்டி வந்து இறந்து போச்சு. இது வந்து ரெண்டாவது ரவுண்டு போட்ட 5 குட்டி.
அப்படியே கேஜுக்குள்ளே இருக்கிற பஜ்ஜிஸையும் பாருங்கள். கீழே முயல் இருக்குது, மேலே வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்குது. வெளியே பறந்துட்டு இருக்கிறது மொத்தம் 6 பறவை இருக்குது. 6மே வந்து குட்டி, 1.5 மாதம் 2 மாதம் குட்டி. அதில் வந்து ஒன்று மட்டும், ஒரு பேர் மட்டும் செமி அடல்ட்டு. மற்றது அந்த இந்த பார்த்தீங்களா கிரே கலர், இது வந்து ஃபுல் கிரே. அதெல்லாம் வந்து குட்டி. இந்த கேஜில் தான் வந்து முட்டை போட்டு பொரிச்சுது ஃபஸ்ட் டைம். நான் சில ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். நான் டீட்டெயிலாக பட்ஜெட்ஸ் பற்றி வீடியோஸ் போட்டதில்லை, இனி ஃப்யூச்சரில் நான் போடுறேன். இது ஒரு அடல்ட் பேரு. இது வந்து பைடு வெரைட்டி. இது வந்து பைடு வெரைட்டி. உள்ளே இருக்கிறது வந்து அல்பினோ, ஒரு முட்டை போட்டிருக்கு. இது ஒரு அடல்ட் பேர் தான். மேலும் ஃபீமேலும் உள்ளே தான் இருக்குது. இவங்க 2 பேரையும் வந்து முதல்ல ஓப்பனாக தான் விட்டுருந்தேன். ஒரே அடிதடி சண்டை, பானைக்கும் முட்டையை தள்ளி விடுறது. அதனால தனித்தனி கேஜில் இப்போ வந்து இந்த 2 அடல்ட்டையும் வந்து பிரித்து போட்டுட்டேன். குட்டியெல்லாம் வந்து வெளியே ஓப்பனில் பறக்க விட்டுருக்குறேன். அடல்ட் பேரை மட்டும் இந்த 2 கேஜிலையும் போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா மொத்தமாக முதல்ல விட்டு தான் வச்சுருந்தேன். பானையெல்லாம் வெளியே தான் கட்டி வச்சுருந்தேன். பானைக்கு சண்டை, முட்டையை வெளியே தள்ளி போட்டுறது, ஒரே சண்டையாக இருந்தது. மெயினாக முட்டையை வந்து மாற்றி மாற்றி உடச்சிக்குதுங்க. அதனால தான் வந்து 2 அடல்ட் பேரை மட்டும் இதில் தூக்கி போட்டுட்டு குட்டியெல்லாம் தூக்கி வெளியே ஃப்ரீயாக விட்டுட்டேன். அவங்களாம் நல்லா ஜாலியாக பறந்துட்டுருக்காங்க. அப்போ ஒரு 4-5 தர்பூசணி விதை அப்படியே இருந்துச்சு. அதனால் அந்த விதையை மட்டும் மறுபடியும் போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு மறுபடியும் மண்ணில் போட்டு வச்சுருக்கிறேன். எப்படியாவது ஒரு செடியாவது கொண்டு வந்துடலான்னு ட்ரை பண்ணுறேன். ஆனால் ரொம்ப லேட்டு. இப்போ சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. இனி நான் வந்து விதை போட்டு செடி வந்து அது பூக்கிற டைமு, அப்புறம் வந்து அப்போல்லாம் சம்மர் ஜாஸ்தியாக இருந்துச்சு, வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் மெயின்டைன் பண்ணுறது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து பூசணி விதை இருந்தது. கடையிலேருந்து வாங்கின பூசணியில் உள்ள விதை தான், கொஞ்சம் காய போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அப்போ இதையும் போட்டு விடுவோம் அப்படின்னு போட்டிருக்கேன். இதை பற்றி அப்டேட்டும் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ. கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து முடிஞ்ச கமெண்ட் செக்ஷன்லேயே ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா அதுக்கு தனியாக வீடியோவும் போடுறேன். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you so much.